லவ்வு கிவ்வெல்லாம் கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா புட்டுக்கும். யாராவது வந்து கும்மி அடிச்சுட்டு போடுவாங்க. ஸோ லவ்விலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சிம்மம்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
சிம்மம் வந்து வெள்ளை கொடியை ரெடியாக வச்சுக்கணும். தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் கிடைக்காத கௌரவத்துக்காக, பேருக்காக, அக்கம் பக்கம் ரோஷத்துக்காக விட்டுட்டிங்கன்னா அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு தொழிலை தேடிக்கினே இருக்கும். சம்பாதிச்சதெல்லாம் இல்லாத போய்டும்.
குடும்பம் ஒன்றாகும். பண விவகாரத்தில் மட்டும் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு உண்டுங்க.
கல்யாணம் ஆகாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனால் முதல் 2 வருஷம் நரகமாக இருக்கும், சண்டை சச்சரவாக இருக்கும். ஆனால் அமைஞ்சிரும். யாரோ செய்த குற்றத்திற்கு நீங்கள் போய் பிரச்சனை மாட்டுற மாதிரி வரும். குழந்தைகளாகட்டும், மாணவ மாணவிகளாகட்டும், பெண்களாகட்டும், தயவுசெய்து தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்லாம் மாட்டிக்காதீங்க.
பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து உங்களுக்கு ஒரு 3 to ஒரு 4 மாத காலங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குமே தவிர, குரு வரும்போதும் சரி, ராகு கேதுகள் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு டைம் பீரியட் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
சிம்மத்துக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் பார்த்துக்கணும். கொஞ்சம் ப்ரெஷர் தேவையில்லாத ஏறும் இறங்கும். பெண்களுக்கு லோ பிபி, அனிமிக்கு, ஹார்மோன் குறைபாடுகள், யூட்ரஸ் தொந்தரவெல்லாம் வரும். கொஞ்சம் சிம்மம் தான் இந்த வருஷத்தில் கொஞ்சம் ஜோசியருங்கள்லாம் பயமுறுத்துகிற ராசியாக இருக்கும். குரு 11லாம் வர்றாரு. குரு 11ல் வந்தாலும் அதாவது நம்ம வந்து மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் ஃபேவரலாக இல்லை. ஜென்மத்தில் கேது வருது. அதனால் நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். தலைவலி, ஒத்த தலைவலி, கண்ணில் சும்மா நைட்லாம் கண்ணை இது லைட் ஆஃப் பண்ணிட்டு செல்லை நோண்டிக்கினே இருந்தீங்கன்னா கண்டாக்டர் பெருசாக வச்சுருவார் ஆப்பு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த இருட்டில் பார்க்குறது, பெட்ஷீட்டுக்குள்ளே பார்க்குறது, இதெல்லாம் சிம்மம் கொஞ்சம் பண்ணும். ஏன்னா சிம்மத்துக்கு வந்து சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் அதிகமான ஆக்டிவிட்டி இருக்கும். இல்லை மியூசிக் கேட்குறதும் சிம்மத்துக்கு பிடிக்கும். அதை காதில் கேட்டுக்குங்க. டான்ஸ் ஆடுறதை பார்த்து என்ன பண்ண முடியும்? அதனால் சிம்ம ராசிக்கு அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். லவ்வு கிவ்வெல்லாம் கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா புட்டுக்கும். யாராவது வந்து கும்மி அடிச்சுட்டு போடுவாங்க. ஸோ லவ்விலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சிம்மம். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் வந்து சிம்மம் வருது. ஆனால் அதே சமயம் கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப அனுகூலம் ஏற்பட்டுரும். சிம்மம் வந்து வெள்ளை கொடியை ரெடியாக வச்சுக்கணும். வீட்டில் பிரச்சனைனா வெள்ளை கொடி, வெள்ளை பெட்ஷீட்டு. நான் எப்படி வெள்ளை கொடி காட்டுவேன், நான் சிங்கமாக்கணும்லாம் என்ன அசிங்கப்படுவீங்க. ஸோ அது பார்த்துக்கணும். வண்டியில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி வந்து சிம்மம். அஷ்டமத்தில் வந்து சனி வருது. ஆனால் சனி நல்லது நிறைய பண்ணுவார்.
மே வரைக்கும் தொழிலை கவனமாக பார்த்துக்கணும். மேக்கு மேலே தொழில் அமைப்பெல்லாம் நல்லா டெவலப் ஆகும். பிள்ளைகள் விஷயத்தில் மே மாதம் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கணும். பிள்ளைங்களுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். பிள்ளைங்களோட வந்து ரொம்ப கொஞ்சம் அன்பாக, அதே சமயம் அவர்களை கண்டிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதெல்லாம் சிம்மத்துக்கு நல்லது. அதே சமயம் குரு 11ல் வர்றது நல்ல விஷயந்தான். குரு 11ல் வரச்ச தைரியம் ஏற்படும். அதே சமயம் குடும்பத்தில் வந்து குழப்பமான சூழ்நிலையை மேய்க்கு அப்புறம் சிம்மம் குறைச்சி கொடுக்கும். அந்த குறைக்கிறது வந்து நிறைய விஷயத்துக்கு நல்லது கொடுக்கும். அது பிரமாதமான ஹெல்ப்பாக சிம்மத்துக்கு காணப்படும். மேல்மலையனூரில் பேய் மேடுன்னு இருக்கும். அதில் எப்படியாவது ஆளை பிடிச்சாவது போய் உள்ளே உட்காந்துட்டு வாங்க. உட்காந்துட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு நல்லது. கீழ் திருப்பதியில் அலமேலு தாயார் இருப்பாங்க. அங்கே குங்கும அர்ச்சனை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லா நாளும் குங்கும அர்ச்சனை நடக்கும். குங்கும அர்ச்சனை நடக்கிறச்ச தாமரைப்பூ மட்டும் ஒரு 11 தாமரைப்பூவை வாங்கி மனசார கொடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த குங்குமத்தை யூஸ் பண்ண பண்ண அற்புதம் ஏற்படுத்தி தரும். ஸோ சிம்மத்துக்கு பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கவனம், தொழில் அமைப்பில் கொஞ்சம் கவனம். அது கூட மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் கிடைக்காத கௌரவத்துக்காக, பேருக்காக, அக்கம் பக்கம் ரோஷத்துக்காக விட்டுட்டிங்கன்னா அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு தொழிலை தேடிக்கினே இருக்கும். சம்பாதிச்சதெல்லாம் இல்லாத போய்டும். அதில் கவனமாக இருக்கணும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. என்னங்கய்யா நீங்கள் ஆங்கில புத்தாண்டு பலன் சொல்லுங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, இந்த புத்தாண்டுக்குள்ளே என்னென்ன கிரகங்கள் நடக்குது, எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுத்தாங்க புத்தாண்டு பலன். 4 மாதத்திலே, முதல் 3 மாதத்திலே சனி பெயர்ச்சி நடக்க ஆரம்பித்து 8ஆம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக ஆரம்பிக்க போகிறார். அதே நேரத்தில் இப்போது அதில் ஒரு ரிலீஃப் பாருங்கள். உங்களுக்கு சனி ஆரம்பித்தவுடனே அடுத்த மாதத்தில் பாருங்கள், நல்ல இடமான 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். ஆக இப்போது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படியே 7ஆம் இடத்திற்கு மாறப்போகிறார். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா குரு உங்களை என்றைக்குமே கைவிட மாட்டார். உங்களுடைய பஞ்சமாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருதுங்களே, சின்னவங்க ஒரு 20 30 வயசு 40 வயசில் இருக்கிறவங்க தொழில்களில் எதுலேயும் ஆரம்பிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். வேலையை தேவையில்லாமல் விட்டுறாதீங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத ஆசைப்பட தேவையில்லாத வருஷம் இந்த வருஷம். முதல் 2 வருஷத்துக்கு 2 மாதத்தில் எதனா தூண்டில் போடப்படும். வாங்க ஒரு 10 லட்சம் போட்டு 5 லட்சம் போட்டு அந்த தொழிலை பண்ணலாம், அந்த தொழிலை பண்ணலாம், மாமா வருவார், மச்சான் வருவார், அது பண்ணுவார், இது பண்ணுவார், இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலான்ட்டு உங்களுக்கு தெரியாத ஒன்றை செய்ய சொல்லி தூண்டி விடக்கூடிய சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க இறங்கக்கூடாது. பாக்கெட்டை பத்திரமா பிடிச்சிக்கோங்க. எந்த இடத்துலையும் பணத்தை வந்து லூஸ் பண்ண வேண்டாம். சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை கரைக்கக்கூடிய சில வேலைகளை தாங்க அஷ்டமச்சனி ஆரம்பிக்கும். அஷ்டமச்சனியோடைய கூட நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து 11ஆம் இடத்துல குரு பகவான் வலுத்து இருக்கிறதுனால காசு பண விஷயத்திலேயோ குடும்ப விஷயத்திலேயோ கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கத்தான் போகுது. கடந்த 2 வருஷமாகவே குடும்ப அமைப்பில் நல்லா இருந்தா இல்லாதவங்க, கணவன் மனைவி உறவு சரியில்லாமல் இருந்தவர்கள், பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், குடும்ப நல கோர்ட்டு, டிவோர்ஸ் கிவோர்ஸ் இந்த மாதிரியாக விஷயத்தில் போய்கிட்டு இருந்தவங்க, வீட்டை விட்டு சண்டை போட்டு மனைவி கோச்சிக்கிட்டு போனவங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் 7ஆம் இடத்துல சனி இருந்தார் இல்லையா, அந்த கண்டகச்சனி என்கின்ற அமைப்பில் குடும்பத்தை பிரித்து பார்த்து கொண்டிருக்கின்ற சனியின் அமைப்பு இனிமே இணைய போறீங்க. 11ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்க போவதால் மனைவியோடு கணவனோடு சமரச அமைப்புகள் எல்லாமே உருவாகுங்க. குடும்பம் ஒன்றாகும். பிரிந்திருந்த தம்பதியினர் இணையக்கூடிய தன்மை, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காதவங்க, ஒரு பதவி உயர்வு கிடைக்காதவங்க, ஒரு சம்பள உயர்வு கிடைக்காதவங்க, எல்லாருக்குமே கொஞ்சம் வேலையில் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கூட பண வரவு காசு வரவு இருக்குங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், தூங்க முடியாதபடி இருக்கும், 24 மணி நேரமும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் காசு பணம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்லதொரு ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு இருக்கும். ஆனால் என்ன, அஷ்டமச்சனி ஆரம்பிக்கும் போது ஒரு நிலையில் புதிய தொழில்களை ஆரம்பிக்கக்கூடாது, இருப்பதை விட்டு விட்டு பறப்பதை பிடிக்க ஆசைப்படக்கூடாது, அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது என்கின்ற பழமொழிகளை சொல்லுவேன். ஆகவே பண விவகாரத்தில் மட்டும் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு உண்டுங்க. வேலை தொழில் அமைப்புகள் எந்த ஒரு நிலைமையிலையும் ரொம்ப கவனமாக இருங்க. புதிய தொழில் புதிய வியாபாரம் போன்ற அமைப்புகளை ஆரம்பிக்க வேண்டாம். வேலைக்காரங்களை நம்ப வேண்டாம், உதவியாளர்கள் நம்ப வேண்டாம். நீங்களே எல்லாத்தையும் நம்பி செய்யக்கூடிய அமைப்புகள் தான் அஷ்டம சனியில் இருக்கும். மற்றபடி வந்து பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்குங்க. அதுலேயும் சொல்லப்போனால் முதல்ல வந்து மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அஷ்டம சனியோட பாதிப்புகள் இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் 2025ஆம் ஆண்டு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் இருக்காது. ஆகவே அவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் கடந்து விடுகின்ற ஒரு நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2025 2027 வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி இருக்கப்படுறது. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி அடைய போகிறது. சரி, அப்படிப்பட்ட நல்லது ஏதாவது பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணுமான்னு கேட்டால் ஸ்டில் டவுட்ஃபுல் தான். ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு போகிறதுனால ஓரளவுக்கு ஆறுதல். அஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறது. அந்த நாளில் 5 கிரக சேர்க்கை. சிம்மத்துக்கு பேசிக்கலாக சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் நிச்சயமாக உள்ளது, அரசியல் தலைவர்களுக்கும் உள்ளது, பெரிய பெரிய கலைஞர்களுக்கும் உள்ளது, பிரபலமான ஆட்களுக்கும் உள்ளது. அதில் இயல்பாக சொல்லும் பொழுது சிம்ம ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் ஆரம்பிக்கப்படுது. சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் 5 கிரகங்கள் சேர்ந்திருக்கப்படுது அந்த நாளில். அப்போ நமக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த முதல் 2 மாதம் மட்டும் மறந்துடுங்க. அந்த டைமில் நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க, சந்திக்கிற மாதிரி வரும். நிறைய ப்ராப்ளத்தில் போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி, தெரியாத இடத்துக்கு போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி, டெஸ்டிங் டைம்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புஸ்தகத்தில் ஒரு பிக்சர் இருக்கும்.
அந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிக்சர். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு பிம்பங்கள் ரெண்டு துருவங்கள் இருக்கோ, ரெண்டு சைடு இருக்கோ, அதே மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குன்னு ரெண்டு பாதைகள் உண்டு. ஒன்று முழுக்க முழுக்க நேர்மையாக மற்றவன் போயிருக்கக்கூடிய அதே பாதையில் ஆட்டுக்குட்டி போகிற மாதிரி நம்ம போவோம். அதில் என்னென்னா சக்ஸஸ் வரும், ஆனால் லேட்டாக வரும். ஆனால் ஒரு சில பேர் மட்டும் முழுக்க முழுக்க யாருமே போகாத பாதை, யாருமே கண்டிடாத ஒரு இடம், யாருமே இது வரைக்கும் அதை ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டாங்க, அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. கிட்டத்தட்ட அது பேர் என்ன, சிம்மகதி அப்படின்னு சொல்லுவோம். சிம்மகதினா இந்த சிங்கம் போகக்கூடிய பாதையாக இருக்கக்கூடியது சிம்மகதி. கத்தின்னா நடையுடைய ஸ்ட்ரக்சர். நீங்கள் சிம்மம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஆடி டக்குன்னு அப்படியே திரும்பும். அந்த மாதிரி அந்த சிம்மகதியில் சிம்மராசி நண்பர்கள் ஒரு புது பாதையில் போக போறீங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த பாதை அவ்வளோ எளிதாக இருக்காதுங்கிறதும் உண்மைதான். ரொம்ப முக்கியமாக ஹார்ட் பார்த்துக்கணும், வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். புது வேலை, நைட் ஷிஃப்ட்டு, கண்ணு கீழே ஃபுல்லாக கரு வளையம் வந்துடும். அந்த அளவுக்கு வேலை, ஹெல்த் பெண்டை கழட்டும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த முறை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வேலை அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சம்டைம்ஸ் வந்து அஷ்டம சனி ஆரம்பிக்கும் பொழுது தான் மெக்கானிக் வேலையில் சேர்ந்தவங்க பெரிய ஒரு என்டர்பிரனராக மாறுவாங்க. டெக்னீஷியனாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, பார்த்தா அந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுற பெரிய ஒரு ஜாம்பவானாக மாறுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் ஆரம்பிச்சிருக்கிறது அஷ்டம சனியில் தான். கல்யாணம் ஆகாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனால் முதல் 2 வருஷம் நரகமாக இருக்கும், சண்டை சச்சரவாக இருக்கும். ஆனால் அமைஞ்சிரும். 40 வயசு, 45 வயசு கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது எல்லாமே நடக்கும். பொதுவாக அஷ்டம சனி குரு வீட்டில் உட்காந்துருக்கிறனால குழந்தை லேட்டாக பிறக்கும். 40 வயசுக்கு அப்புறம் குழந்தை பிறக்குமான்னு கேட்டால் பிறக்கும், இப்போ பிறக்கும். அது கொஞ்சம் மருத்துவத்தினால பிறக்கும். சில பேர் வந்து தத்து புத்திரர்கள்னு சொல்லுவாங்க, தத்து வாங்குற மாதிரி நடக்கும், அதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு எண்ணம் வரும். நிறைய பேர் இந்த சம்பளத்துக்கு பத்தாதுன்னு சொல்லி கிம்பளம் வாங்குறது, அதில் மாட்டிக்கிறது, இது எல்லாம் கொஞ்சம் நடக்கும், கவனமாக இருக்கணும். மறைமுகமான பண வரவுகள் தாராளமாக வரும், ஆனால் அது கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, குரு வீட்டில் சனி போகும்பொழுது சிம்மராசி நண்பர்கள் தயவுசெய்து எச்சரிக்கையாக இந்த ஒரு 2 லைன் மட்டும் கவனிங்க. யாரோ செய்த குற்றத்திற்கு நீங்கள் போய் பிரச்சனை மாட்டுற மாதிரி வரும். யாரோ போட்ட கையெழுத்து, ஆனால் அந்த டேட்டுக்கு நீங்கள் போகிறதுனால இந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் தானே பார்க்குறீங்கன்னு சொல்லி உங்களை உட்கார வைக்கிறது.
மெயினாக சொன்னால் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க, சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, பிரைவேட்டில் இருந்தாலும் சரி, கோவில் சம்பந்தப்பட்டது, நகைகள் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி சுவாமி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் தயவு செய்து கை வைக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்றது தயவு செய்து சூக்ஷமாக புரிஞ்சுக்குங்க. அது உங்களுடைய வம்சாவளிகளை பாதிக்கும். இந்த டைம் பீரியட் உங்கள் ஹெல்த்தும் கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பது நன்று. ஆனால் டெஸ்டிங் பீரியடாக இருந்தாலும் ஒரு புது பாதையில் நீங்கள் செல்ல போகிறீர்கள். அது ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருக்கப்படுது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் திரிகோண பாவங்களாக இருக்கக்கூடிய அர்த்த திரிகோணத்தின் மேலே பார்வை விடுகிறதுனால பணம் காசு வரும். ஆனால் கொஞ்சமாக வரும், மெல்ல மெல்லமாக வரும். தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அது பத்தாது. ஏன்னா ஆசைங்கிறது பேராசையாக மாறும். நம்ம இந்நாள் வரை ஒரு 50,000 ரூபாயில் குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுடைய செலவு 80,000 ரூபா ஆகும். அப்போ 50,000 ரூபா சம்பாதிச்சுக்கிறவங்களுக்கு திடீர்னு நைட் ஷிஃப்ட் போட்டு இல்லைம்மா ஒரு 8 மணி நேரம் வேலை இல்லை, இனிமேல் ஒரு 5 மணி நேரம் தான் வேலைன்னா 2-3 வேலையை ஒரே முட்டா பண்ணுற மாதிரி வரும். அப்போ நீங்கள் 50,000 ரூபா வாங்குறதே கஷ்டம். அது இல்லாமல் 2-3 வேலையை சேர்த்து பண்ணுறதுனால 50,000 ரூபாய்ங்கிறது 45,000 ரூபா தான் கிடைக்கும். ஆனால் பணம் வரும். அந்த ஒரு சுருக்கம் எவ்வளோ உங்கள் குடும்பத்துக்கு தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுருக்கிக்கிறது நல்லது. குழந்தைகளாகட்டும், மாணவ மாணவிகளாகட்டும், பெண்களாகட்டும், தயவுசெய்து தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்லாம் மாட்டிக்காதீங்க. எண்ணங்கள் கோளாறாக இருக்கும், குறுக்கு வழி, தப்பான வழி, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். சிம்மத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, ஆவரேஜாக 70% இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது முழுக்க முழுக்க வேற ஆப்ஷனே கிடையாது. குழந்தைகளை வந்து காப்பகத்தில் வந்து கொண்டு போய் விட்டுருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு உணவு தானம் பண்ணுறது, ஆடை தானம் பண்ணுறது பெரிய ஏற்றம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு முறையாவது அதே திருச்சியில் இருக்கக்கூடிய எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அந்த கோவிலுக்கு சென்று ஒரு நாள் முழுக்க முழுக்க அங்கேயே உட்காரணும். அங்கே வரக்கூடிய வருமானத்தில் நீங்கள் சாப்பிடணும். சிம்பிளாக சொன்னால் கையேந்தி சாப்பிடுபவர்களுக்கு இந்த அஷ்டம சனி பாதிக்காது. ஆனால் அது பண்ணது ரொம்ப கஷ்டம், எல்லாரும் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி இல்லையா அந்த இடத்துக்கு போய் அந்த கோவிலை சுத்தமாக பெருக்கணும், க்ளீன் பண்ணணும். கோவிலுக்கு தேவையான சிரமதானம், உடம்பு சம்பந்தப்பட்ட தானத்தை பண்ணணும். அதாவது உடம்பை உருக்கி நம்ம வந்து வேலை செய்யும் பொழுது, சேவை செய்யும் பொழுது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரிய பாதிப்பு. அதாவது ஒன்று தாங்க, என்னதான் வந்து ஜாதகத்தில் கடுமையான தோஷங்கள் இருந்தாலும் சுவாமிக்கு பரிகாரம் செய்யும் பொழுது மாறிடும். கோவில்கள் சிருஷ்டியானதுக்கான அர்த்தமே அதுதான்.
நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு கரெக்டாக அந்த கருட மண்டபத்திலேருந்து உள்ள சன்னிதானத்துக்கு போகும்பொழுது கீழே 5 படி வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் எல்லாமே அதில் பதிச்சிருக்கும். வாஸ்து நிறைய பேருக்கு பிரச்சனைனா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே வாஸ்து சாந்தி ஆன மாதிரி தான் கணக்கு. அதனால சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கு பல பரிகாரங்கள் கண்டிப்பாக ட்ரிச்சியில் இருக்க பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாற்றமாக அந்த ஆஞ்சநேயர் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார்.
சிம்மம் கர்ஜிக்குமா அப்படிங்கிறது அந்த 2025 எல்லாத்துக்கும் ஒரு இது கொஞ்சம் கர்ஜிக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து கடகத்துலேருந்து இப்போ அஷ்டம சனி சிம்மத்துக்கு ஆரம்பிக்குது. ஸோ அஷ்டம சனி அப்படிங்கும்போது ஒரு கொஞ்சம் நம்ம இந்த வருஷம் பிறந்து கொஞ்சம் நாளில் வந்து குரு மாறும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்தாலுமே அஷ்டம சனிங்கும் போது இப்போ வந்து அந்த ஏஜ் கேட்டகிரியில் நம்ம வந்து குழந்தைக்காகட்டும் இந்த 30 வயது நம்ம இவர் கணியர் சார் சொன்ன மாதிரி வந்து அந்த வித்தியாசங்கள் 100% இருக்கும். இருந்தாலும் சிம்ம ராசிக்கு பொது பலன்களாக சொல்லும்போது இடுப்பின் கீழ்ப்பகுதியில் வரக்கூடிய தொந்தரவுகள், அது பர்டிகுலராக வந்து இந்த 2025 அப்படிங்கும்போது யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது ஹெல்த் ரீதியாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பதவியை விட்டு பதவி மாற்றம், அதை வந்து நம்ம கொஞ்சம் பயன்படுத்தணும்னா பதவி போயிடும் நம்ம சொல்லுவாங்க. பதவி மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். அவங்க அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தொழில் பெஸ்ட்டோ தொழிலுக்குள்ளார போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்குங்க. இதை தவிர படிப்பாகட்டும் உங்களுக்கு எது ஆனாலுமே கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மையை இந்த அஷ்டம சனி கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சனி வந்து என்னன்னாலும் சனி சனிதான், ரைட்டுங்களா? என்னன்னாலும் அந்த கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிஸை அது நம்ம மேலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியே தீரும், ரைட்டுங்களா? அது பொதுவாக இந்த அஷ்டம சனி அப்படிங்கும்போது ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கால் வலி, காலில் அடிபடுறது உங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த அஷ்டம சனியில் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து 3 நட்சத்திரம் பிரிஞ்சிருந்தாலுமே இந்த இடுப்பின் கீழ்ப்பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு வித்தியாசங்கள் வரக்கூடும். அப்போ நம்ம அந்த ஒரு ஏஜ் கிரைட்டீரியா பார்க்கும்போது ஒரு டீனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது காமனாக வரக்கூடிய விஷயங்கள். இதை தவிர ஒரு கால் அடிப்படுறது, சும்மா இருந்தால் கால் தட்டி கீழே விழுந்துருவாங்க, பார்த்தீங்கன்னா நகம் பேந்துரும். இந்த மாதிரியான தொந்தரவுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த அஷ்டம சனியில் பார்ப்பாங்க. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து உங்களுக்கு ஒரு 3 to ஒரு 4 மாத காலங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குமே தவிர குரு வரும்போதும் சரி ராகு கேதுகள் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு டைம் பீரியட் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குங்க. இருந்தாலும் சிம்ம ராசிக்கு அதுக்கான ஒரு குணாதிசயங்கள் அப்படிங்கும்போது எங்கனாலும் நம்ம ஜெயிச்சு வந்துடலாம், நம்ம முன்னேறி வந்துடலாம், எதுனாலும் சரி நம்ம வச்சதான் சட்டங்கிற இந்த ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளாரே இருக்கும். பட் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அந்த உள்ளுணர்வு அந்த ரத்தத்திலே அவங்களுக்கு அது இருக்குங்க. அந்த தன்னம்பிக்கையோடு வந்து இந்த 2025 வந்து கடந்து வருவாங்க, வந்துருவாங்க. அதனால் வந்து அஷ்டம சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. 2025 ஒரு 2-3 மாத காலங்கள் கொஞ்சம் ஹெல்த்துக்கு தொந்தரவுகள் இருந்தாலுமே பொருளாதார ரீதியான இக்கட்டு வந்து திடீர் மாற்றங்கள், இந்த திடீர்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பாக இந்த சிம்மராசிகளுக்கு நடந்தே தீருங்க. எதுனாலும் ஆக்சிடென்டலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ அவங்களோட ஜாதக அமைப்பில் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான பரிகார முறைகள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து சனி வந்தாலே வந்துட்டு நீங்கள் வந்து நம்ம மங்களமூர்த்தின்னு சொல்லுவாங்க. மங்களமூர்த்தியான ஹனுமன் கிட்ட வந்து நீங்கள் டோட்டலாக சரணாகதி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு இந்த ஏழரை சனி ஆகட்டும் இல்லை அஷ்டம சனி எந்த சனி வந்தாலுமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணி வந்துடலாம்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.